ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண வருகையின் போது போராட்டம் நடாத்துவதற்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாண போலீசார் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு வருகை தர உள்ளார். ஜனாதிபதியின் வருகையின் போது போராட்டம் நடாத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவை அழைப்பு விடுத்திருந்தன. இந்த நிலையில் போராட்டம் நடாத்துவதற்கு தடை செய்ய கோரி யாழ்ப்பாண போலீசார் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் மனு தாக்கல் செய்தனர். இதனையடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர் உள்ளிட்ட ஐவரை நாளைய தினம் வியாழக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்ப யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தடை உத்தரவு தொடர்பான மனு மீதான விசாரணை நாளைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெறவுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக நேற்று அனுமதிக்கப்பட்டார். வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக அவருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மிக கடுமையான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவினுடைய உடல்நிலை குறித்து வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய சத்தியமூர்த்தியுடன் தமிழரசு கட்சியின் பேச்சாளர் சுமந்திரன் நேற்றிரவு தொலைபேசியில் உரையாடினார். மேலதிக சிகிச்சைக்காக மாவை சேனாதிராஜாவை சென்னைக்கு அல்லது சிங்கப்பூருக்கு விமானம் மூலம் கொண்டு செல்ல வாய்ப்பு உண்டா என்பது குறித்து சத்தியமூர்த்தியிடம் விரிவாக கேட்டறிந்தார் என தெரிவிக்கப்படுகிறது. மாவை சேனாதிராஜாவின் உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்குமானால் அது பற்றி கவனிக்கலாம் எனவும் இப்போதுள்ள நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதிகள் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் உள்ளது எனவும் வைத்தியர் சத்தியமூர்த்தி பதிலளித்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ள தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் சென்று பார்வையிட்டனர். மாவை சேனாதிராஜாவை முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் சென்று பார்வையிட்டனர். இதன்போது மாவை சேனாதிராஜாவின் உடல்நலம் குறித்து அவரது மகனிடம் விசாரித்ததுடன் மகனுக்கு ஆறுதலும் கூறி வந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மாவை சேனாதிராஜாவினுடைய இந்த உடல்நிலையை அறிந்து கொண்ட நாமல் ராஜபக்ச தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராசா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை அறிந்து நான் மிகுந்த கவலை அடைவதாகவும் அவர் விரைவாக குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தனது டுவிட்டர் கணக்கில் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடாத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்தனர். காயமடைந்த இருவரும் நேற்று அதிகாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் பதிமூன்று இந்திய மீனவர்களுடன் படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டது. இந்திய மீனவர்களின் படகில் ஏறி அவர்களை கைது செய்ய கடற்படை வீரர் முயற்சித்தார். இதன்போது கடற்படை வீரரை ஏற்றிக்கொண்டு மீனவர்களின் படகு தப்பிச் செல்ல முற்பட்டது. இதனை அடுத்து ரோந்து படகில் சென்ற இலங்கை கடற்படையினர் நடாத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இந்திய மீனவர்கள் இருவர் காயமடைந்தனர். கைதான இந்திய மீனவர்களை கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ள நிலையில் போலீசாரிடம் இந்திய மீனவர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். இதேவேளை காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்கள் இருவரையும் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன் மற்றும் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அத்துடன் காயமடைந்த இந்திய மீனவர்களை யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய்முரளி பார்வையிட்டுள்ளதுடன் குறித்த மீனவர்களை இந்தியாவுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஓ.
இன்னொரு வாட்டி அரெஸ்ட் பண்ணல, அது பிரிண்ட் எடுத்தேன்.
இந்தியாவுக்கு என்ன அவர்களோட சேர்த்து
இல்லை இல்லை, அதுக்குள்ளே போகல, பார்டரை தாண்டி.
இந்தியா இலங்கை பார்டருக்கு வந்து நீங்கள் எத்தனை பேர் இப்போ டீம் எத்தனை பேர் சேர்ந்து வர்ற நீங்கள்?
பதிமூணு.
பதிமூணு பேர். பதிமூணு பதினஞ்சு பேர் திருப்பி விட்டுட்டு போட்டாங்க உங்களை. உங்களை மட்டும் தான் பிடிச்சது. நீங்கள் அந்த போட் பயப்படாங்க பயப்படாங்க, பிரச்சனை இல்லை. ஒரு ஜாக்கெட்டு கூட பிடிச்சா உங்களுக்கு பெர்சன்டேஜில் இருக்கும் சம்பளத்தை விட என்ன, அதுக்காண்டி வர்றீங்களே என்ன?
அங்கே போனால் அந்த அளவு காசு கிடைக்காது.
வந்து தடை செய்யப்பட்டிருக்கு இந்தியாவிலேயே,
இல்லை, இந்தியாவில் இல்லை,
இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்குது. அங்கே ஓ
சுருக்கோல சுருக்கோல தான் தடை செய்யப்படுது.
மொத்தம் ட்ரோலிங் தடை செய்யப்பட்டிருக்குது, கண்டுங்கானுங்க. சரி, அப்போ எங்கட மீனவர்னு சொல்கிறாங்களே என்னண்டா, தங்கட குறுக்க வருதானே வேலையல், நீங்கள் வேலையல் எல்லாம் மறந்துட்டு போறீங்களா? உண்மைதானே அது? ஏன்டா நீங்கள் தப்பி போய்க்காத வேலையல் தெரியாதானே அவங்க பிடிச்சிருக்க வேலையை.
அது நிறைய வேலை நடக்குது.
நிறைய மீனவர்கள், இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி எமது கடற்பரப்புக்குள் உள்நுழைந்த போது இது இன்றைய தினம் மட்டுமில்லை, இது ஒரு சதாகாலமாக இருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. சட்டத்துக்கு விரோதமான மீன்பிடியான ஒட்டம் ட்ரோலிங் என்பது இலங்கையிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது, இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உபகரணத்தை கொண்டு ஒரு சிலர் இல்லை, பலர் எமது கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி எமது வளங்களை அழித்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினமும் எல்லை தாண்டி வந்திருந்தனர். இது சதாகாலம் வந்திருக்கிறோம். ஆனால் இதற்கு முதல் பல கைது நடவடிக்கைகள் நடைபெற்றிருந்தன பல படகுகளை. ஏனென்றால் எமது ஜனாதிபதி பதவியேற்ற உடன் அதிகளவான மீன்பிடி படகுகளை நாங்கள் கைது செய்திருக்கிறோம். நேற்றைய தினம் ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அது மனவேதனையை அளிக்கின்றன. ஏனென்ற வகையில் அவர்களுக்கு மனவேதனையை ஏன் அளிக்கின்றது என்றால், அவ எமது கடற்படையினரும் அவர்களும் பிழைவிடவில்லை. அவர்கள் அவர்களது ஓட்டில் வாகன அவர்களது படகில் ஏறிய போது அவர்கள் அவர்களையும் கடத்தி கொண்டு இந்தியா செல்ல நினைத்திருந்த வேளையில்தான் அசம்பாவிதம் ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. சிறிய சம்பவம். அவர்கள் உயிரச்சு அவர்களுக்கும் உயிரச்சுதல் ஏற்பட்டதன் தாமதமாக ஒரு அவர்களையும் பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கையில் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கிறார்கள். அது பெரிய நடவடிக்கை இல்லை. அவர்களின் காலுக்கு கீழ் ஒரு சிறிய சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. காலுகளில் ஒரு துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்கிறது. அது பெரிய அளவில் பாதிப்பில்லை அவர்களுக்கு. அவர்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் எமது ஆஸ்பத்திரியில் அவர்களுக்கு முழு ஆதரவையும் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் ஏனென்றால் அவர்கள் கூலி தொழிலாளிகள், அவர்கள் முதலாளிகள் இல்லை, அவர்களின் படகு இல்லை. அவர்களிடம் நான் சென்று கேட்டிருந்தேன், நீங்கள் ஏன் எமது கடற்பரப்புக்குள் வாரீர்கள்? அவர்கள் ஒன்றை கூறினார்கள், எமது கடற்பரப்பில் மீன்கள் அதிகளவாக இல்லை, இலங்கையில் இருக்கின்றது என்று கூறியிருந்தார். அதன் நிமித்தமாக அவர்களுக்கு சம்பளம் என்று இல்லையாம், அவர்களுக்கு பிடிக்கின்ற மீனுக்குத்தான் தரத்துக்கேற்ற வகையில் ஊதியம் கிடைக்கும் என்ற வகையில் அவர்கள் எல்லை தாண்டி வந்து எமது கடற்பரப்பில் எமது வளங்களையும் அழித்து கொண்டு எமது மீனவர்களின் வலைகளையும் நாசம் செய்து கொண்டு போகிறார்கள் அவர்களின் பணம் சம்பாதிப்பதற்காக. அப்போது நாங்கள் எமது அரசாங்கமும் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறது, எல்லை தாண்டுவதென்றது ஒரு நடைபெறும் விதி. ஆனால் எம்மை பொறுத்தவரையும் சட்டத்துக்கு விரோதமான ஒட்டன் ரோலிங் என்பது தடை செய்யப்பட்டது, இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த படகுகளை எமது கடற்பிரதேசத்துக்கு நாங்கள் விடமாட்டோம். எதிர்வரும் காலங்களிலும் கைது நடவடிக்கைகளை செய்வோம். ஏனென்றால் முன்னைய காலத்தில் நேவி அவர்களது படகுக்கு வரும்போது சுடு தண்ணியால், அந்த இன்ஜினிலிருந்து கீர்த்தண்ணியால் எமது நேவி உத்தியோகத்தர்களுக்கும் கடற்படை உத்தியோகத்தர்களுக்கும் தாக்குதலை செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு இவ்வாறு ஆஸ்பத்திரியில் இருந்தார்கள். இன்றைய தினம் அவர்கள் படகில் ஏறிய போது அவர்களை ஒரு நபரை ஏற்றி கொண்டு தப்பிச் செல்லும் எடுத்த நடவடிக்கை நிமித்தமாக அவர்களை மீள கொண்டு வருவதற்காக ஒரு நடவடிக்கை எடுத்து இன்றைய தினம் இரண்டு பேரையும் ஆஸ்பத்திரிக்கு அவர்களும் கூறியிருந்தார்கள். நேவியோரால் ஏறியிருந்தவர்கள் நாங்கள் படகை திருப்பி கொண்டு போக வழிகிட்ட நிமித்தம் தான் ஏற்பட்ட விளைவென்று அவர்கள் கூறியிருந்தார்கள். எதிர்வரும் காலத்தில் எல்லை தாண்டுவது என்பது சட்டத்துக்கு விரோதமான தொழில். எமது நாட்டுக்குள் வருவதை நாங்கள் நிறுத்துவோம். எமது அரசாங்கம் என்ற வகையில் அவர்கள் மக்கள் விசுவாசமுள்ள அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் மக்கள் பக்கம் நிற்போம். எமது மக்கள் கூறுகிறார்கள், நாங்கள் தூக்கு போட்டுக்கொண்டு சாவதா, எமது வேலைகளை அழிப்பதனால் மீனவர்கள் எங்கிட்ட கேட்கிறார்கள், நாங்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறோம், உங்களை நம்பித்தான் வாக்களித்திருக்கிறோம். முன்னைய அரசாங்கத்தில் நாங்கள் நம்பவில்லை, அவர்கள் கண்டும் காணாமல் இருந்தார். அப்போ நீங்களும் இவ்வாறு கண்டும் காணாமல் இருக்கிறீர்களா என்று கேள்வி இருந்தார். அதன் நிமித்தம் அவர்கள் படகுகளை இலங்கை வரலாற்றிலே அதிகளவான படகை நாங்கள் குறுகிய காலத்தில் கைது செய்திருக்கிறோம். ஏனென்றால் எமது மீனவர்களை பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பு, எமது வளத்தை பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பு, இந்த வளங்களை எதிர்கால சந்ததியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு. அதன் நிமித்தமாக இன்றைய தினம் ஒரு சிறிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதை அவர்களுக்கு புரியப்படுத்தினோம். அவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் குணப்படுத்தி இந்தியாவுக்கு மீள அனுப்புவோம். ஆனால் அவர்களது படகுகளை கை கைமுதல் செய்யப்பட்டு அது அரசுடைமையாக்கப்படும் என்பதை இந்த இடத்தில் கூறுகிறோம்.
ஓகே சார், நல்ல சரி,
அது முடிய நேராக அங்கே கடற்கரை ரெண்டரை பிறகு சாவகச்சேரி நாலு இப்படி அப்படியே போகிறோம்.
வேறு விஷயம்.